கோப்புகள் ரெடி, வெடிக்க போகும் பலூன். எடப்பாடிக்கு இரவோடு இரவாக செக் வைத்த ஸ்டாலின். அதிமுக ஆட்சியில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த முறைகேடு செய்யப்பட்டது தொடர்பாக தமிழக அரசு புதிய வழக்கு பதிவுகளை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களின் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாஜி மணியான அமைச்சர் ஒருவருக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் கோடி ரூபாயில் சாலை ஒப்பந்த பணிகள் செய்ய விதிகளை மீறியதாக எழுந்த புகாரில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. நான்கு நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை முடிவெடுத்துள்ளது. அரசுக்கு இருபது கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்திய புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பல்வேறு டெண்டர் முறைகேடு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்து அதிமுக பல்வேறு டெண்டர் முறைகேடுகளை செய்துள்ளதாக புகார் வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு முறைகேடுகள் செய்ததாக தற்பொழுதைய ஆட்சியில் வழக்கு பதியப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. முக்கியமாக பல்வேறு டெண்டர் தொடர்பான விசாரணைகள் நடந்து வருகின்றன. முக்கியமாக அதிமுக ஆட்சியில் இருந்தபொழுது நெடுஞ்சாலைத்துறையை கையில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அதில் பல டெண்டர் முறைகேடுகளை செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டிலேயே ஆர் எஸ் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். பல்வேறு நெடுஞ்சாலைத்துறை டெண்டர்களை தனது உறவினர்களுக்கு கொடுத்து ஊழல் செய்தார் என்ற புகார் வைக்கப்பட்டது. மொத்தம் நான்காயிரத்து எட்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இதில் முறைகேடு நடந்ததாக புகார் வைக்கப்பட்டது. அதன்படி வண்டலூர் வாலாஜா சாலை நான்கு வழி சாலையை ஆறு வழி சாலையாக மாற்றுவதில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் வைக்கப்பட்டது. இதில் இருநூறு கோடி ஒப்பந்தம் எஸ்பி கே அண்ட் கோ செய்யப்பட்டதில் முறைகேடு செய்யப்பட்டதாக புகாரில் கூறப்பட்டது. அதோடு பல்வேறு கோட்ட சாலைகளை மேம்படுத்துவதில் புதிய சாலைகள் போடுவதில் வெங்கடாச்சலபதி அண்ட் கோ நிறுவனத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்று நிறைய புகார்கள் வைக்கப்பட்டன. இந்த புகார்கள் மீதான விசாரணை நடந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் கடந்த அதிமுக ஆட்சியில் டெண்டர் தொடங்கி பல்வேறு விவகாரங்களில் முறைகேடுகள் செய்யப்பட்டு உள்ளதாக சிஏஜி அறிக்கை தெரிவித்துள்ளது. ஒரே ஐபி அட்ரஸில் இருந்து பல கம்பெனிகள் டெண்டர்களுக்கு விண்ணப்பம் செய்துள்ளன. அதை இவர்கள் ஏற்றுக்கொண்டும் உள்ளனர். டைபிஸ்டுகள், இளநிலை பொறியாளர்கள் கொண்டு டெண்டர்கள் விடப்பட்டு உள்ளன. அதாவது அனுபவம் வாய்ந்தவர்களை வைத்து டெண்டர் விடாமல் மேம்போக்காக டெண்டர் விட்டு உள்ளனர். ஒரே கம்பெனிகள் டெண்டரில் கலந்து கொண்ட பொழுது வேறு கம்பெனிகள் அதில் கலந்து கொள்ளவில்லை. சிலர் டெண்டருக்கு நெடுஞ்சாலைத்துறையின் கம்ப்யூட்டரில் இருந்தே விண்ணப்பம் செய்துள்ளனர். இதன் அர்த்தம் உள்ளே இருந்து கொண்டு சிலர் டெண்டருக்கு விண்ணப்பம் செய்துள்ளனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் நடத்தும் வேறு வேறு நிறுவனங்களுக்கு ஒரே சமயத்தில் டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் லாபத்தை பங்கிட்டுக் கொள்ள வர்த்தக குழு அமைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட விடப்பட்ட ஒப்பந்தங்களின் மதிப்பு பதினான்கு கோடி ரூபாய் என்றும் டெண்டர்களின் மதிப்பு பதினைந்து கோடி ரூபாய் என்றும் சிஏஜி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வரை பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதன் விவரங்களும் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் கையில் இருப்பதால் அதிலும் விசாரணை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கான கோப்புகள் எல்லாம் ரெடியாக இருப்பதால் கண்டிப்பாக எடப்பாடி தரப்பிற்கு பிரஷர் எகிரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக முன்பே வீடியோ ஒன்றில் எச்சரிக்கை விடுத்த முதல்வர் ஸ்டாலின், கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் மேல் இருக்கும் ஊழல் வழக்குகள் முடங்காது, கண்டிப்பாக அதில் விசாரணை நடக்கும், அந்த வழக்குகள் அனைத்தும் நிச்சயம் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்படும், இதில் மாற்றமே இல்லை. காற்று போன பலூனாக அதிமுக மாஜிகள் உள்ளனர், அவர்கள் தவறு செய்து விட்டனர், உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும், அது உறுதி என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.